ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயே இந்த ஜாதகம் சரியாக எழுதப்பட்டுள்ளதா இல்லை தவறாக உள்ளதா அப்படிங்கிறத எவ்வளவு எளிமையாக பார்க்கலாம், எவ்வளவு எளிமையாக தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். முதல் விஷயம் சூரியன். சூரியன் இருக்கக்கூடிய வீடு. சூரியன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் பயணம் செய்து கொண்டே இருப்பார். மேசத்தில் சித்திரை மாதம் பிறந்தவர்களுக்கு மேசத்திலும், வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபத்திலும் சூரியன் அமர்ந்திருப்பார். ஆக சூரியன் இருக்கக்கூடிய இடம் நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தை குறிக்கக்கூடியதாகும். ஒரு வீட்டை கடக்கக்கூடிய சூரியன் ஒரு மாதம் சமயம் எடுத்துக்கொள்வார், காலதாமம் எடுத்துக்கொள்வார். ஆக அவரே நீங்கள் எந்த மா தமிழ் மாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த தமிழ் மாதத்திற்குரிய ராசியில் சூரியன் அமர்ந்திருக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு திரையில அந்த மாதத்திற்குரிய தமிழ் மாதமும் அந்த மாதத்திற்குரிய ராசியும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு ஒரு ஜாதகர் ஆடி மாதம் பிறந்திருக்கார் அப்படின்னா சூரியன் எங்கே இருப்பார்? கடகத்தில் அமர்ந்திருப்பார். இதை நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்த உடனே ஆடியில் பிறந்திருக்கார் அப்படின்னா கடகத்தில் சூரியன் எழுதியிருந்தாங்கன்னு சொன்னால் சூரியன் ஜாதகம் வந்து சரியாக எழுதியிருக்கிறது அப்படின்னு அர்த்தமாகும். ரெண்டாவது, நீங்கள் பிறந்தது இரவா பகலா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சூரியன் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து முதல் ஆறு வீடுகளத்தில் ஆறு வீடுகளில் லக்னம் இருந்ததுன்னு சொன்னால் ஜாதகர், அதாவது நீங்கள் பகலில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்குலேருந்து ஏழுலேருந்து பன்னெண்டாவது வீடு வரைக்கும் லக்னம் அமைந்திருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இரவில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஆக நீங்கள் பகலில் பிறந்திருந்தீங்கன்னா சூரியனிலிருந்து முதல் ஆறு வீட்டுக்குள்ளே லக்ன புள்ளி அமைந்திருக்க வேண்டும். இரவில் பிறந்திருந்தா, அதாவது சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே பிறந்திருந்தால் சூரியனிலிருந்து ஏழாம் வீட்டிலேருந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்குள்ளே லக்ன புள்ளி அமைந்திருக்க வேண்டும். இப்போ நமது உதாரண ஜாதகத்தில் அந்த ஜாதகர் பகல் ஒன்றரை மணிக்கு பிறந்திருக்காருன்னு சொன்னால் லக்னம் புள்ளி எங்கே அமைந்திருக்க வேண்டும்? சூரியனிலிருந்து நாலாம் வீட்டில் கிட்டத்தட்ட அமைந்திருக்கும். அப்போ சூரியன் வந்து அவர் ஆடி மாதம் பிறந்திருக்காரு, சூரியன் கடகத்தில் இருக்குது. மதியம் ஒன்றரை மணிக்கு பிறந்திருக்காருன்னா லக்ன புள்ளி துலாத்தில் விழுகும். அதே நைட்டு ஒன்றரை மணிக்கு பிறந்திருந்தாருன்னா அப்படி நேர் ஏழாம் வீடாக வரக்கூடிய மேசத்தில் விழுகும். அதாவது சூரியனுக்கு பத்தாம் வீட்டில், சூரியனுக்கு ஏழுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே சூரியன் இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து ஏழாம் வீட்டிலேருந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்குள்ளே லக்னம் விழுந்ததுன்னு சொன்னால் அந்த ஜாதகர் நைட்டு பிறந்திருக்காருன்னு அர்த்தம். ஆக பகல் ஒன்றரை மணிக்கு அப்படின்னா லக்ன புள்ளி துலாத்திலையும், அவர் நைட்டு ஒன்றரை மணிக்கு பிறந்திருந்தாருன்னு சொன்னால் லக்ன புள்ளி மேசத்திலையும் விழுகும். இதை பார்த்த உடனே தெரிந்து கொள்ளலாம். அதுக்கடுத்தாப்புல ராகு கேதுக்கள் அமைப்பு. ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே நூற்றி ஐம்பது டிகிரி நேருக்கு நேராக நிற்கும். ஆக ராகு நிற்கக்கூடிய நேர் ஏழாம் வீட்டில் கேதுவும், கேது நிற்கக்கூடிய வீட்டிற்கு நேர் ஏழாம் வீட்டில் ராகுவும் எப்பொழுதுமே நிற்க வேண்டும். இது மூணு விஷயங்களையும் அடிப்படை விஷயங்களை பார்த்த உடனே ஒரு ஜாதகம் சரியாக இருக்குதா இல்லையாங்கிறது பார்த்த மாத்திரத்திலேயே எல்லோராலும் தெரிந்து கொள்ள முடியும்.